அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு உங்களுக்கானது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வருது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி இரவு வந்து எல்லா இடத்துலையும் விநாயகருடைய சிலைகளை வச்சு உயிர்கலைகள் கொடுத்து இன்றைக்கி பூஜைகள் செய்து கண் திறப்புலா பண்ணி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வந்து சீர சிறப்பாக உலகம் பூராமே தமிழர்கள் அனைவரும் கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பண்டிகை. விநாயகர் அப்படிம்பர் வினையை தீர்ப்பவர். விநாயகர் அப்படிம்பர் வினையை தீர்ப்பவர். இந்த உலகத்திலேயே எந்த ஒரு கடவுளுக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி அப்படிங்கிறது விநாயகர் பெருமான்கிட்ட முழுமையாக இருக்குது. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மானஸ் ரீதியாக இந்த உலகையே வெல்லக்கூடிய வல்லமைகளை விநாயகர் பெருமான் வச்சிருக்கிறார். விநாயகர் பெருமான் வந்து முதல் கடவுள். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்குன்னு சொல்லி எல்லாருமே பாருங்கள், நம் தமிழர்கள் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது நோட்டில் பிள்ளையார் சுழி போட்டு தான் ஒரு வேலையை செய்வாங்க. ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் ஒரு கோயில் கட்டுறதா இருந்தாலும் விநாயகருடைய மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அதுக்கப்புறம்தான் எந்த ஒரு செயலையுமே செய்வாங்க. ஒரு நார்த்திகவாதியாக இருக்கக்கூடியவர்கள் கூட ஒரு பூமி பூஜை போடும்போது விநாயகரை வந்து மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி தான் அந்த இடத்துல இந்த பூஜைகளை செய்வாங்க. அப்படிங்கும்போது விநாயகர் பெருமான் முதல் கடவுளாகக்கூடிய ரகசியம் என்ன அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா, சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், சுக்கிரன், ராகு, கேது, சனி, அதுக்கப்புறம் முருகப்பெருமான். இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு விநாயகரையும் கூப்பிட்டு யார் இதில் முதல் கடவுள் அப்படின்னு சொல்லி வரும்போது முதல்ல போய் உலகத்தை ஏழு லோகத்தையும் சுற்றிட்டு என்கிட்ட வர்றவங்க அவர் தான் முதல் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. முருகன் வந்து பார்த்திங்கன்னா மயில் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டார். அதுக்கு அடுத்தது ஒவ்வொருத்தரும் அவங்க எங்களுடைய வாகனத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் விநாயகர் மட்டும் மானச ரீதின்னு ஃபஸ்ட்டில் சொன்னல, தாய் தந்தைகளை மட்டும் உடலால் சுற்றிக்கிட்டு இருக்கிறார். அப்போ பார்வதி பரமேஸ்வரர் அப்படின்னா எவ்வளோ பெரிய சக்தி படைச்சவங்க, ஆற்றல் படைச்சவங்க. அப்போ உலகம் என்ன என்ன அம்மையப்பன் தான். அப்போ உலகத்தை சுற்றினா என்ன, அம்மையப்பனை சுற்றினா என்ன அப்படிங்கிற ஒரு எளிய தத்துவத்தை உலகத்துக்கு புரிய வச்சவர் விநாயகர் பெருமான் தான். அதனால தான் இவங்கெல்லாம் ஓடி திரிஞ்சு அந்த இடத்த போய் அடைஞ்சாங்க. இவர் வந்து அப்பா அம்மாவை சுற்றியே அந்த இடத்த எங்கெங்கே ஏழு லோகத்துக்கும் அவர் மானச ரீதியாக அவருடைய மயில் வாகனத்தை அவருடைய எலி வாகனத்தில் போயிட்டு வந்தார். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம், இருந்த இடத்துலையே இருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய ஒரு வல்லமையை கற்றுக் கொடுத்தவர் விநாயகர் பெருமான். அவர் பிறந்த இந்த நல்நாள் அவருக்கு எளிமையானவர். நீங்கள் சாதாரணமாக விநாயகர் பெருமானே அப்படின்னு கூப்பிட்டாவே வந்துடுவார். அப்படி கூப்பிட்டா நமக்கு உடனே வந்து உதவி செய்யக்கூடியவர் விநாயகர். உங்களுடைய கோரிக்கை எதுவானாலும் இருக்கட்டும், உங்களால் முடிஞ்சது நாளைக்கு அவருக்கு பாலோ பன்னீரோ ஒரு அரும்புல்லோ ஒரு வெத்தலையோ இல்லை ஒரு எருக்கம் பூவோ நூற்றி எட்டு வகையான பூக்கள் இருக்கிறவர்கள் செய்யலாம். நூற்றி எட்டு அர்ச்சனைக்காக இலைகள் வாங்கி தரலாம். நூற்றி எட்டு மூலிகை வாங்கி தரலாம். உங்களால் என்ன முடியுமோ அந்த திருநாளில் விநாயகர் பெருமானுக்காக, ஐயா என்னுடைய கோரிக்கை இதுதான், எனக்கு நல்ல முறையில் என்னுடைய கோரிக்கை வெற்றி அடையணும், நீ பிறந்த இந்த நல்நாளில் உனக்காக என்னால் முடிஞ்ச ஒரு சிறு காரியத்தை செய்கிறேன், எனக்கு நல்வழி காட்டு. குழந்தை வேணுமா கேளுங்க, வீடு வாசல் வேணுமா கேளுங்க, தொழில் அமையணுமா கேளுங்க, உங்களுடைய பிள்ளைகள் ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறாங்களா கேளுங்க, வீட்டில் துன்பங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கா கேளுங்க, மன ஒற்றுமை இல்லாமல் குடும்பம் பிரிஞ்சிருக்கா கேளுங்க. எல்லாமே கேட்டதையெல்லாம் உடனடியாக கொடுக்க வரும். நம்ம கூப்பிட்ட உடனே வரக்கூடிய ஒரு கண்கண்ட தெய்வம் விநாயகர் பெருமான். அந்த விநாயகர் பெருமானை திருவள்ளுவரில் எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். இந்த பதிவு எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தி விநாயகர் பெருமானுடைய அருள் முழுமையாக எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு பிரசன்னம் அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். செவ்வாய் வெள்ளி என்றால் கொல்லிமலையில் சந்திக்கலாம், தினசரி ராசிபுரத்தில் சந்திக்கலாம். எங்களுடைய நவகிரக கருப்புசாமியுடைய கோயில் கட்டுமான பணிகள் இதையெல்லாம் நாங்கள் பண்ணி கொண்டுட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்தால் இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு சிறு உதவிகளை இந்த கருப்பனார் கோயிலுக்கு செய்யும் போது அந்த கருப்பனாருடைய அருளும் விநாயகர் பெருமானுடைய அருளும் கிடைக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. உலகமெங்கு இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் பார்க்கக்கூடியவர்கள், என்னுடைய ஜிபே நம்பரும் இதே தான். ஏதாச்சும் கேட்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இறந்த இடத்துலையே அருள் வாக்கு கேட்டுக்கலாம். நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி, மகிழ்ச்சி.